தற்போதைய அண்மை செய்தி மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கு குறித்த அண்மை தரவுகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மாலேகான் குண்டுவெடிப்பில் வழக்கில் தொடர்பு கொண்ட அனைவரும் விடுதலை என்ற அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். வழக்கில் தொடர்புடைய முன்னாள் எம்பி பிரக்யா சிங் தாக்கூர் உட்பட ஏழு பேரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் அனைவரும் விடுதலை என்ற அண்மை தரவு. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்புடைய அனைவரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என மும்பை என்ஐஏ நீதிமன்றம் தெரிவித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். தற்போது மும்பை என்ஐஏ நீதிமன்றம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மாலேகான் குண்டுவெடிப்பு தொடர்புடைய அனைவரையும் விடுதலை செய்திருக்கிறது. வழக்கில் தொடர்பு கொண்ட முன்னாள் எம்பி பிரக்யா சிங் தாக்கூர் உட்பட ஏழு பேரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்பு கொண்ட ஏழு பேரும் விடுதலை செய்யப்பட்ட அண்மை தரவுகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்புடைய அனைவரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மும்பை என்ஐஏ நீதிமன்றம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்புடைய அனைவரையும் விடுதலை செய்திருக்கக்கூடிய அண்மை செய்தியை தற்போது நாம் பார்க்கிறோம். என்ஐஏ போதிய ஆதாரங்களை சமர்ப்பிக்காததால் வழக்கில் தொடர்புடைய அனைவரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மும்பை என்ஐஏ நீதிமன்றம் தற்போது போதிய ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படாததால் வழக்கில் தொடர்புடைய அனைவரையும் விடுதலை செய்து உத்தரவிட்டிருக்கிறது. அந்த நிகழ்வுகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்புடைய அனைவரும் விடுதலை செய்யப்பட்ட அண்மை செய்தி. மும்பை என்ஐஏ நீதிமன்றம் தற்போது வழக்கில் தொடர்புடைய முன்னாள் எம்பி பிரக்யா சிங் தாக்கூர் உட்பட ஏழு பேரையும் விடுதலை செய்து உத்தரவிட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மகாராஷ்டிர மாநிலம் நாசிக் பகுதியில் உள்ள மாலேகான் என்னுமிடத்தில் குண்டுவெடிப்பில் ஆறு பேர் உயிரிழந்தது நினைவு கூறத்தக்கது. இந்த நிகழ்வில் கைதான அனைவரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்புடைய அனைவரும் விடுதலை என்ற அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். மும்பை என்ஐஏ நீதிமன்றம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்புடைய அனைவரையும் விடுதலை செய்த உத்தரவை தற்போது நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். வழக்கில் தொடர்பு கொண்ட முன்னாள் எம்பி பிரக்யா சிங் தாக்கூர் உட்பட ஏழு பேரும் விடுதலை செய்து மும்பை என்ஐஏ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் அனைவரும் விடுதலை என்ற அண்மை செய்தி. குறிப்பாக என்ஐஏ போதிய ஆதாரங்களை சமர்ப்பிக்காததால் வழக்கில் தொடர்புடைய அனைவரும் விடுதலை என மும்பை என்ஐஏ நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு குறித்தான அண்மை செய்தி.
இது குறித்த விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது மும்பை என்ஐஏ நீதிமன்றத்தினுடைய உத்தரவு குறித்தான கூடுதல் விவரங்கள்.
சூர்யா, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நாட்டையே உலுக்கிய மாலேகான் குண்டுவெடிப்புல உரிய ஆதாரங்கள் எதுவும் இல்லை. ஏற்கனவே இந்த வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கூடிய ஏழு பேரும் தான் இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு காரணமானவர்கள் என்பதற்கான எந்த ஆதாரமும் நிரூபிக்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டி இன்றைய தினம் மும்பை சிறப்பு நீதிமன்றம் குற்றவாளிகளாக ஏற்கனவே கருதப்பட்ட ஏழு பேருக்கும் விடுதலை என்பதை வழங்கியிருக்கிறது. நீதிபதி இந்த உத்தரவு தீர்ப்பு என்பதை வழங்கியிருக்கிறார். குறிப்பாக மகாராஷ்டிராவினுடைய நாசிக் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாலேகான் என்ற இடத்துல ரெண்டாயிரத்தி எட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த பயங்கர குண்டுவெடிப்பு நிகழ்கிறது. இதுல ஆறு பேர் உயிரிழக்கிறார்கள், நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயங்களோடு மீட்கப்பட்டு அப்போதைய தினத்துல வெவ்வேறு மருத்துவமனைகள்ல அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. இது தொடர்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் எம்பி பிரயாக் சிங் தாக்கூர், அதே போல லெப்டினன்ட் கர்னல் பிரசாத் புரோஹித் சமீர் குல்கர்னி, அதே போல ராஜா ரஹீர்கர், சுவாமி அம்ருத்தானந்த், சுதாகர் சதுர்வேதி உள்ளிட்ட ஏழு பேர் மீது சட்டவிரோத தடுப்பு நடவடிக்கைகள் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த விசாரணை என்பது நடைபெற்று வந்தது. அந் இதே நிலையில இந்த வழக்கு விசாரணை என்பது மும்பையில இருக்கக்கூடிய என்ஐஏ சிறப்பு நீதிமன்றத்திடம் இந்த வழக்கு விசாரணை என்பது நடைபெற்று வந்த நிலையிலே இந்த வழக்கு விசாரணை நீண்ட வருடங்களாக நடைபெற்று வருகிறது என்பதை எல்லாம் மேற்கோள் காட்டி ஏழு பேருமே ஏற்கனவே ஜாமீன்ல வெளியே தான் இருக்கிறார்கள். இந்த நிலையில தான் இந்த வழக்கு விசாரணை பல வருடங்களாக நடைபெற்று வந்த நிலையில முன்னூத்தி இருபத்தி மூன்று சாட்சிகள்ல நூத்தி முப்பது பேரிடம் இந்த சாட்சிகள் பெறப்பட்டு இந்த விசாரணை கடந்த ஏப்ரல்ல முடிவடைந்ததாக விசாரணை அதிகாரிகள் தரப்பிலும் நீதிமன்றத்திலையும் விசாரணை அறிக்கை அடிப்படையில எல்லாம் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையிலே பதினேழு ஆண்டுகளாக இந்த வழக்கு விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையிலே இன்றைய தினம் மும்பை என்ஐஏ சிறப்பு நீதிமன்றத்துடைய நீதிபதி ஏ கே லஹோட்டி இந்த தீர்ப்பு என்பதை வெளியிட்டிருக்க, இந்த தீர்ப்புல தான் ஏற்கனவே ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கூடிய நிலையில அந்த ஏழு பேரும் தான் இந்த குண்டு வெடிப்புக்கு காரணமானவர்கள் என்பதற்கான ஆதாரமோ அல்லது இந்த குண்டு வெடிப்பிற்கு சதித்திட்டம் தீட்டியதற்கான ஆதாரமோ நீதிமன்றத்துல வழங்கப்படவில்லை. ஒன்று. இரண்டாவது, வெடிகுண்டு வைக்கப்பட்டதாக கூறப்படக்கூடிய இருசக்கர வாகனம் என்பது இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய பெயரில் இல்லை என்பது இரண்டாவது முக்கிய ஆதாரமாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல ஸ்ரீகாந்த் புரோஹித் அப்படின்றவரு ஆர்டிஎக்ஸ் கொண்டு வந்ததற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர்கள் குறிப்பிட்டு பல்வேறு அம்சங்களை எல்லாம் மேற்கோள் காட்டியிருக்கக்கூடிய நீதிபதி இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டிருக்கூடிய ஏழு பேருமே விடுதலை செய்யப்படுவதாக தனது தீர்ப்பு என்பதை வழங்கியிருக்கிறார். ஆனாலும் கூட மகா மும்பையில் நடைபெற்ற இந்த குண்டுவெடிப்பு என்பது பெரும் அளவுல பேசப்பட்ட நிலையில இந்த வழக்குல கைது செய்யப்பட்டு பிறகு ஜாமீன்ல விடுதலை செய்யப்பட்ட ஏழு பேருமே பதினேழு ஆண்டுகளாக இந்த வழக்கு விசாரணையை சந்தித்த நிலையில பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு எந்த ஆதாரமும் முகாந்திரமும் இல்லை என கூறி இன்றைய தினம் நீதிபதி அந்த ஏழு பேரையும் விடுதலை செய்து தன்னுடைய தீர்ப்பு என்பதை வழங்கியிருக்க. எனவே இந்த தீர்ப்பு குறித்து மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல சொல்லப்பட்டிருக்கூடிய அந்த தகவல்களையும் நாம் பெற முடிகிறது. எனவே என்ஐஏ சிறப்பு நீதிமன்றம் தற்போது ஏழு பேரையும் விடுதலை செய்து இந்த முக்கியமான வழக்கில் தீர்ப்பு என்பதையும் வழங்கியிருக்கிறாங்க அப்படின்றத இந்த நேரத்தில் கவனிக்கப்பட ஒன்றாக மாறியிருக்கிறது. சூர்யா.
மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கு குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி யோகி.